Kerala special payyoli chicken எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கோழிக்கோடு டிஸ்ட்ரிக்டில் பயோலிங்கிற ஒரு டவுனில் பண்ணுற ரெசிபி தான் இந்த பயோலி சிக்கன். அதுக்கு முதல்ல சிக்கன் லெக் பீஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா சூடாக இருக்க தண்ணியில் காஷ்மீரி சில்லி மிளகாய் வந்து 4 இல்லைன்னா 5 உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்து ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அது கூட சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, மிளகாய் தூள், மஞ்சள் தூள், சீரகத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதில் அரைச்ச மசாலாவில் 2 டீஸ்பூன் மட்டும் எடுத்து தேங்காவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மிக்சர் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, கடைசி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். சிக்கன் பீசஸில் அரைச்ச மசாலாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃபுல்லாக மேரினேட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா 1லேருந்து 2 மணி நேரம் ஊறணும், இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. சிக்கன் ஃப்ரை பண்ண போகிற பேன் சூடானதும் இதில் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கேரளாவில் இந்த ரெசிபியை அவங்க தேங்காய் எண்ணெயில் தான் செய்வாங்க. ஏன்னா டேஸ்ட்டு இன்னுமே நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு 10 to 15 minutes வரைக்கும் நீங்கள் குக் பண்ணலாம். அப்போ தான் சிக்கன் உள்ளே நல்லா வெந்து நல்லா வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும். சிக்கன் குக் ஆனதும் அந்த பீசஸ்லாம் எடுத்துட்டு பேனில் எண்ணெய் சூடாக இருக்கும் போதே மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த தேங்காயையும் சேர்த்து இதில் வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு வடிகட்டியில் இதை போட்டு நல்லா ஆயிலெலாம் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போது ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கன் மேலே இந்த தேங்காவெல்லாம் தூவி வச்சுக்கோங்க. இது முக்கியமான ஸ்டெப் இந்த ரெசிபிக்கு. அந்த தேங்காவோடு சாப்பிடும்போது இந்த சிக்கன் சூப்பராக இருந்தது.
இந்த சிக்கன் ரெசிபிக்கு லெக் பீஸ் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் பீசஸ் இருந்தாலே இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஈஸி அண்ட் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸ்க்கு ரேவாஸ் கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.